நெக்ஸ்ட் நிறைய ஆஃபர்ல இருக்கு கலெக்ஷன்ஸ். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரி டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு நான் ஒரு ஆஃபரில் தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸே காட்டிட்டு இருக்கேன். பாருங்க, முகூர்த்தப்பட்டு எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாயில வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ரொம்ப லேஸ் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டியில் காட்டுங்கன்னீங்கனாலும் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆஃபரில் தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எதுவுமே வந்து ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்கும், என்னால் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்ற அப்படிங்கிற வார்த்தையே நம்ம ஷாப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணி தான் கொடுப்பேன். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிட்டீங்களா? மோகனா, வெறும் இரநூத்தி ஐம்பதுங்க. இந்த எல்லோ இந்த மாம்பழ கலர் சாரீ வெறும் இரநூத்தி ஐம்பது. இது ஒரு பீஸ் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. அவ்வளோ லக்கியான ஒரு சாரீ தான். உங்களுக்கு முந்தானைக்கு ஜரிகை டிசைனோட வருது. ஓகேங்களா? சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். உங்களுக்கு முந்தானைக்கு இது ஒரு சாரீக்கு மட்டும் பாருங்க டிசைன் வச்சே கொடுத்துருக்கு. வெறும் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஒரே ஒரு பீஸ் இரநூத்தி ஐம்பது வித்தவுட் பிளவுஸ். பிளவுஸ் வராது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டு அப்புறமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாதுமா. ஏன்னா இருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான். நான் எத்தனை பேர்த்திட்ட ஆர்டர் எடுக்கிறது நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ். நான் உங்களுக்காக தான் சாரீஸ் வந்து நான் இவ்வளோ நேரம் உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி லைவ் போட்டுட்ருக்கேன். நமக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஒரு லைக் போடுங்க, ஓகேவா? வெறும் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சாரியோட ப்ரைஸ். ரொம்ப சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலரு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஆரஞ்சாக இருக்குமா இல்லை ரொம்ப டல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே எல்லாருமே வியர் பண்ணக்கூடிய ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ தான் இது. தாராளமாக நீங்களும் வியர் பண்ணலாம். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலுமே தான் நான் கலெக்ஷன்ஸ் காட்டிகிட்டு இருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஸ்கிப் பண்ணி நீங்கள் ரெண்டு சாரீ தள்ளி பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து சூப்பரான ஒரு சாரீ. பட் ஆனால் இதில் மிஸ்டேக் இருக்கனால நான் சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு இந்த சாரியை தரேன்.
என்ன மிஸ்டேக்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி பிங்க் கலரில் இருக்குது. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் இருக்குது. ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த பார்டர் கிட்ட கொஞ்சம் நூல் வந்து இழுத்து கொஞ்சம் மிஷினில் அது மாட்டிட்டதுனால இப்படி கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அடுத்தது சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன். இதில் ஒரு சைட் பார்டர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து நடுவுலையே வருது. உங்களுக்கு இது எந்த இடத்துல வரும்னா நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, ஃப்ளீட்ஸ் உள்ள சொருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல தான் இது வரும். உங்களுக்கு வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ரொம்ப எனக்கு இஷ்யூவாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப இஷ்யூவாலாம் வராது. ரொம்ப சூப்பரான சாரீ. இந்த மிஸ்டேக் இருக்கிறதுனால இல்லைன்னா குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைக்க வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. வெறும் முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு ஓகேனா மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் வராது. ஓகேங்களா? பட் ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அது ஃப்ளீட்ஸ்குள்ளே சொருகிற இடம் தான். ஓகேவா? அதனால நீங்கள் பயப்படாமல் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். வெறும் முந்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. முந்நூறு பாட்டில் க்ரீன் சூப்பராக இருக்குங்க. க்ரீனு யாரும் எடுக்கலைன்னா நானே இந்த சாரீ எடுத்துப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலராக நிறைய இருக்குங்க. அதனால தான் என்னால் எடுக்க முடியல. இல்லைன்னா கூட நானே எடுத்துப்பேன். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ தான். வெறும் முந்நூறுரூபா. இந்த ஃப்ளீட்ஸ் மேக்ஸிமம் ஃப்ளீட்ஸு உள்ள நம்ம உள்ளுக்குள்ளே போகிற இடத்துல தான் வரும். ஓகேங்களா? வெளியெல்லாம் ரொம்பமாலாம் தெரிகிற மாதிரி இடத்துலலாம் வரல. அப்படி சப்போஸ் வந்துச்சுன்னா நானே சொல்லிடுவேன் இல்லைங்களா உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கிற சாரீ தான். இல்லைன்னா பாவாடை சட்டை தைக்க வேணா இதை எடுத்துக்கோங்க. பாவாடை சட்டை தைக்க வேணும்னா இங்கே எடுத்துக்கோங்க. முந்நூறுரூபா plus shipping. Krishnaveni ma'am, hi ma'am.